வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதாவது வங்கக்கடல், குமரிக்கடல், அரபிக்கடல் முக்கடலிலும் கடல் தொழில் செய்பவர்களுக்கு காற்று எப்படி கை கொடுக்கும்? அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே அரபிக்கடலை பார்ப்போம். ஏன் அரபிக்கடல் என்றால் ஏற்கனவே உருவான நிகழ்வு வங்கக்கடலிலிருந்து அரபிக்கடல் சென்றடைந்திருக்கிறது. அரபிக்கடல் சென்றடைந்திருக்கக்கூடிய நிகழ்வு தற்பொழுது மகாராஷ்டிராவின் குஜராத் கரையோர பகுதியில் நீடிக்கிறது. இது தொடர்ந்து குஜராத் கரையோர பகுதிகளில் இருந்து கொண்டு குஜராத்திற்கும் மகாராஷ்டிராவிற்கும் அதனைக்கு ஒட்டிருக்கூடிய கோவா பகுதிக்கும் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்றை கொடுக்க போகிறது. கடுங்காற்று அறுபத்தைந்திலிருந்து எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குஜராத் கரையோரத்தில் வீசிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அது மிக மெல்ல நகர்ந்து மிக மெல்ல நகர்ந்து குஜராத் கரையோரத்திலிருந்து மிக மெல்ல குஜராத்தோட தெற்கு கரையிலிருந்து வடக்கு கரை நோக்கி நகரும். பிறகு படிப்படியாக பாகிஸ்தான் கரையை நோக்கி நகரும். ஆனால் மிக மெல்ல நகரும், உடனடியாக போய்விடாது. குஜராத்தோட மத்திய கரையிலேயே ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி நிற்கும். பிறகு ரெண்டாம் தேதி தான் அது புயலாக கூட மாற வாய்ப்பு இருக்கு. அது புயலாக மாறி பாகிஸ்தான் எல்லையோரம் வழியாக ஓமன் நோக்கி பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது அதாவது ஓமன் வளைகுடா பகுதியை நோக்கி புயலாக மாறி நகர வாய்ப்பு இருக்கு. அது ஓமன் நோக்கி நகரும், ஏமனை நோக்கி கூட நகரலாம். அதாவது அரபிக்கடலோட வடகிழக்கு பகுதியில் நீடித்து கொண்டிருப்பது அரபிக்கடலோட வடக்கு பகுதி வழியாக வடமேற்கு பகுதிக்கு நகரும், ஓமன் நோக்கி நகரும், மஸ்கட் நோக்கி நகரும். ரைட். இதனால் காற்று எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரெண்டுமே இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வும் இன்னொரு நிகழ்வும் வங்கக்கடலில் உருவாக போகுது. இப்போ இந்த நிகழ்வால் எங்கே காற்று அச்சுறுத்தல் அரபிக்கடல்னு பார்த்தீங்கன்னா கோவா, மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா விட கடுங்காற்று ஒட்டு மொத்த கடற்கரையோரம் முழுவதுமே ஒரு அச்சுறுத்தும் காற்றை கொடுத்து கொண்டிருப்பது குஜராத்துக்கும் பாகிஸ்தான் கரையோரத்திற்கும். இது கேரளாவிற்கு பெரிதாக காற்று அச்சுறுத்தலை இப்பொழுதைக்கு கொடுக்காதனாலும், ஆனால் குமரி கடலில் தொடர்ந்து காற்று இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் கேரளா கடலோரத்தில் காற்று இருக்கும். படிப்படியாக காற்றோட வேகம் கேரளா கடலோரத்தில் குறையும். ஆனால் ரெண்டாம் தேதியிலிருந்து அரபிக்கடல் மற்றும் குமரி சாரி வங்கக்கடல் மற்றும் குமரிக்கடலில் வே வே காற்றோட வேகம் கூடும். தற்பொழுது மியான்மர் கரையோரம் நீடித்து கொண்டிருக்கூடிய ஒரு காற்று சுழற்சி முப்பதாம் தேதி வாக்கில் அது வங்கக்கடலோட மத்திய பகுதிக்கு வந்து, அதாவது ஆந்திர பிரதேசம் மியான்மர் இடைப்பட்ட பகுதிக்கு வந்து, பிறகு அது அப்படியே ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி ஒன்றாம் தேதி வந்து ஒன்றாம் தேதி தாழ்வு பகுதியாகி ரெண்டாம் தேதி மண்டலமாகி தீவிர மண்டலம், அதாவது டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷனாக மாறிடும். மாறி அது ஒடிசா கரையை கடக்க போகிறது மூணாம் தேதி நாலாம் தேதி வாக்கில். இதனால் படிப்படியாக காற்றோட வேகம் கூடும் ஆந்திர பிரதேச ஒடிசா கரையோரம், ஒட்டுமொத்த வங்கக்கடலோட வடக்கு பகுதி. இதனால் மன்னார் வளைகுடாவிலையும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் குமரி கடற்பகுதிகளிலையும் கொஞ்சம் காற்றோட வேகம் கூடியிருக்கும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடாவிலையும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் இதுதான் தமிழ்நாட்டின் தமிழக மீனவர்கள் மீன் பிடிக்கக்கூடிய இந்த மன்னார் வளைகுடா பகுதி மற்றும் கோடியக்கரை முனை மற்றும் அதாவது பாக்ஜலசந்தி பகுதியில் காற்றோட வேகம் இப்போ குறைஞ்சிருந்தாலும் நாளையிலிருந்து படிப்படியாக கூடும். முப்பதை விட ஒன்றாம் தேதி கூடும், ஒன்றாம் தேதியை விட ரெண்டாம் தேதி கூடியிருக்கும். மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, பாக் ஜலசந்தி பகுதி. வடகடலோரத்தில் பெருசாக காற்று இருக்காது, ஆழ்கடலில் வலுவான காற்று இருக்கும். ஒட்டுமொத்த வங்கக்கடலுமே காற்றால் கலக்கி கொண்டிருக்கும். வங்கக்கடல் முழுவதுமே வலுவான காற்று பயணிக்கும். சரி, இது நாலாம் தேதி வாக்கில் மூணாம் தேதி நாலாம் தேதியில் அது கரையை கடக்க போகிறது. அப்போ மூணாம் தேதி என்ன இருக்கும்? மூணாம் தேதி வங்கக்கடல் நிகழ்வு ஒடிசா ஆந்திர பிரதேச கரையை கடந்து உள்ளே போகும். அதே நாலாம் தேதி அரபிக்கடலில் இப்போ குஜராத்தில் இருக்கிற நிகழ்வு ஒரு புயலாக மாறி அல்லது ஆழ்ந்த மண்டலமாக மாறி, ஆழ்ந்த மண்டலமோ அல்லது அதுக்கு அடுத்த நிலையாகிய புயலாக மாறி ஓமன் நோக்கி பயணித்து கொண்டிருக்கும் நாலாம் தேதி. நாலாம் தேதி வங்கக்கடலில் அரபிக்கடலில் பெரிய அச்சுறுத்தல் இருக்காது. காற்று ஒரு நிசப்தமாக இருந்துகிட்டே இருக்கும். இதனால் வெப்பசலன இடிமழை பொழிவு, வெயில் அதிகமாக இருக்கும், வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். பெரிய அச்சுறுத்தல் இல்லை. வங்கக்கடலில் இந்த நாலாம் தேதியோட இந்த அச்சுறுத்தல் போயிடும். அரபிக்கடலில் ஓமன் கரையோரத்தை நோக்கி நாலாம் தேதி போயிடும். அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய காற்றும் குறைந்துவிடும். அதனால் அச்சப்பட வேண்டாம். கிடைக்கக்கூடிய இந்த இடைவெளியை வடகிழக்கு பருவமழைக்கு கிடைக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு கிடைக்கக்கூடிய அந்த இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒடிசா நிகழ்வு கரை கடந்ததும் அடுத்த நிகழ்வு பன்னெண்டாம் தேதி தான் வரும். அதுக்கு இடையில அந்த நாலுலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு எட்டு நாள், எட்டு ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்தை பயன்படுத்திங்க மீன்பிடித்தலுக்கு. அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டா அப்புறம் நீங்கள் படகு அப்படியே நீங்கள் நங்கூரம் போட்டுற வேண்டியதான், அப்புறம் கட்டி வச்சிட வேண்டியதுதான், ஷடவுன் பண்ண வேண்டியதான். அப்புறம் வந்து பொங்கல் கழிச்சு தான் நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் போகவே முடியாது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு எச்சரிக்கை வந்துகிட்டே இருக்கும். அதனால் வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி வரக்கூடிய நிகழ்வுலேருந்து பன்னெண்டாம் தேதி அக்டோபர் பன்னெண்டுலேருந்து உங்களுக்கு அச்சுறுத்தும் காற்று இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய ரெண்டு நிகழ்வு விலகி போயிடும் நாலாம் தேதிக்கு பிறகு.
ஆனால் அரபிக்கடலில் ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும். அது வந்து அரபிக்கடலில் ஓமன் நோக்கி போயிட்டுனா இந்திய கடற்கரைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அது ரெண்டு மூணாம் தேதியோட விலகிடும், மூணாம் தேதியோட விலகி போயிடும். அப்புறம் நாலாம் தேதியிலேருந்து அரபிக்கடலுக்கு ஃப்ரீ. குமரிக்கடலுக்கும் பெருசாக காத்திருக்காது. ஆனால் மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் லைட்டாக இருந்துட்டு தான் இருக்கும், அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. அங்கேயும் நாலாம் தேதியிலேருந்து ஃப்ரீ ஆகிடும். மூணாம் தேதியிலேருந்து ஃப்ரீ ஆகிடலாம் வச்சுங்களேன். நாலாம் தேதி உறுதியாக ஃப்ரீ ஆகிடும். நாலுலேருந்து பன்னெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுடைய மீன்பிடி தொழிலை முடிச்சிங்க. பன்னெண்டாம் தேதி அடுத்த வலுவான நிகழ்வு. சரி, அதுக்கிடையில் என்ன நிகழ்வே இல்லையான்னா வளிமண்டல சுழற்சி இருக்கும், மழை இருக்கும், ஆனால் இடிமின்னல் மழை இருக்கும். ஆனால் தரைக்காற்று எங்கே மழையாக கடலோரம் நோக்கி வரும்பொழுது தான் அது மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போது அது இல்லாமல் சாதாரண ஒரு நிகழ்வு வளிமண்டல நிகழ்வு இடையில இல்லை. அதனால வெப்பச்சலன இடிமழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும், கடல்லையும் இருக்கும். வெப்பச்சலன இடிமழைப்பு கடல்லையும் இருக்கும். சரி, அடுத்தபடியாக அந்த இடைவெளியை ஒரு வாரம் பயன்படுத்திங்க. அப்புறம் அக்டோபர் பன்னெண்டுலேருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள், அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள், அப்புறம் பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு அச்சுறுத்தல் தான். சரி, இலங்கைக்கு எப்படி இருக்கும் மழை வானிலை பார்ப்போம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு போலவே தான். கோடியக்கரை முனைக்கு என்னைக்கு மழை எதிர்பார்க்கிறோம்? ரெண்டாம் தேதி இரவு மூன்றாம் தேதி அதிகாலை எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் இலங்கையோட கிழக்கு பகுதிக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மூன்றாம் தேதி அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி சரி இரண்டாம் தேதி இரவு மூன்றாம் தேதி அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். மூன்றாம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவு இலங்கையோட கிழக்கு மாகாணங்களை கனமழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கடந்த ரெண்டு நாளாக கொழும்புக்கு மழைப்பொழிவை கொடுத்தது காரணம் என்னென்னா தென்மேற்கு பருவமழை ஈர்ப்பு, தென்மேற்கு பருவக்காற்று வங்கக்கடல் நிகழ்வின் காரணமாக மண்டலம் காரணமாக ஈர்க்கப்பட்டது. அடுத்தது மூன்றாம் தேதியும் ஈர்க்க போகிறது. ஆனால் காற்று எப்படி பயணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்லையே கிழக்கிருந்தே பயணிச்சிடும் அந்த சிஸ்டத்துக்கு. இது மெல்ல நகரும் காற்று மட்டும், ஒரு குளிர்ந்த காற்று மட்டும் இலங்கை வழியாக பயணிக்கும். அது ஏன்னா அங்கே தான் காற்று திரும்புது, திரும்பினா ரைஸ் ஆகும், கடல் நீராவி அதில் இருக்காது, கொஞ்சம் குளிர்ந்த காற்றாக இருக்கும். அந்த குளிர்ந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து இலங்கையோட திரிகோணமலை மற்றும் அம் அம்பாறை, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழை பொழிவை இடிமின்னலுடன் துரி திரிகோணமலை சுற்றுவட்டார பகுதிக்கு கண்டிப்பாக மூன்றாம் தேதி இரவு கொடுக்கும். மூன்றாம் தேதி மாலை இரவிலே கொடுக்கும். மதியத்திலேருந்தே கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி மதிய மாலை இரவு கொடுக்கும். சரி, என்ன சார் அந்த இடம் மட்டும் தான் மழைன்னு இல்லை, இலங்கை முழுவதும் மழை தான். அதிக மழை கனமழை இலங்கையோட கிழக்கு, ஒட்டுமொத்த இலங்கைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மூன்றாம் தேதி கனமழை காத்திருக்கு. சரி, நாலாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே போல தான். நாலாம் தேதியும் மழை தான். நாலாம் தேதி பரவலான மழை. மூன்றாம் தேதியை விட நாலாம் தேதி கனமழை தமிழ்நாட்டுக்கும் அதான் சொல்லியிருக்கோம்.
இலங்கைக்கு இடி மின்னல் சூறை காற்றுடன் மழை இருக்கு மூணாம் தேதி நாலாம் தேதி. நாலாம் தேதி இடி மின்னல் காற்றுடன் கூடிய மழை இலங்கைக்கு எல்லா மாகாணங்களுக்குமே இருக்கு. கடலோரத்தை விட உள்ளே தான் அதிகமான மழை இருக்கு. வரக்கூடிய மூன்றாம் தேதி சனிக்கிழமை, சரி வெள்ளிக்கிழமை, நான்காம் தேதி சனிக்கிழமை ரெண்டு நாளும் கனி கனமழை இருக்கு. இலங்கையில் பரவலாக இருக்கு. மூன்றாம் தேதி விட நான்காம் தேதி தான் நிறைய மழை இருக்கு. அஞ்சாம் தேதி மழையோட தீவிரம் குறைந்திருந்தாலும் பரவலான மிதமான மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் எல்லா நாளுமே. அதிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை இலங்கையில் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மூணாம் தேதி நாலாம் தேதி கண்டிப்பாக கனமழை காத்திருக்கிறது என்பதை முன்னெச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கைக்காக இடி மின்னலுடன் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன் இலங்கைக்கு. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். தமிழ்நாட்டுக்கான வானிலை அறிக்கை கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? வடகிழக்கு பருவமழை அறிக்கை தான் இலங்கைக்கும். இலங்கைக்கு வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டு தொடங்கும். அக்டோபர் பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினெட்டு வரைக்கும் இருக்கும். ஜனவரி பதினெட்டு ஜனவரி இருபத்தாறு வரைக்கும் வலுவான நிகழ்வுகள். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட கிழக்கு மாகாணங்கள், தென்கிழக்கு மாகாணங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை அம்பாறை சுற்று வட்டாரம்னா பிப்ரவரிலேயும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும் இலங்கைக்கு. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.